அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொலி என்னவென்றால், எதிரிகள் திக்கு தெரியாமல் ஓடச் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். ஏதாவது ஒரு விதத்தில் எதிரிகள் நம்மை விட்டு ஓடிப்போனால் போதும், இவர்கள் இங்கே இருக்கவே கூடாது என்கின்ற முறையில் நடந்து கொண்டிருப்பார்கள். அவ்வாறு இருக்கக்கூடிய எதிரிகள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் உறவினர்களாக இருந்தாலும் அல்லது கள்ள உறவில் இருப்பவர்களாக இருந்தாலும் அந்த எதிரிகள் திக்கு தெரியாமல் ஓடச் செய்வது எப்படி என்பதை பற்றி இன்றைய காணொலியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். எதிரிகள் திக்கு தெரியாமல் ஓடச் செய்வதற்கு நாம் சில மூலிகைகளை பயன்படுத்த வேண்டியிருக்கிறது. இந்த மூலிகைகள் வெள்ளருக்கன் வடக்கு பகுதியில் செல்லக்கூடிய வேர், வடக்கு பகுதியில் போகக்கூடிய கிளையில் இருக்கும் இலைகள் மற்றும் பூவினுடைய மொட்டுக்கள். அடுத்ததாக கருவூமத்தையின் வடக்கு பகுதி வேர், கருவூமத்தையின் விதைகள் மற்றும் கருவூமத்தையின் இலைகள் இவையும் தேவைப்படுகின்றன. இந்த இரண்டு பொருட்களையும் முறைப்படி மூலிகைகளுக்கு காப்பு கட்டி சாப நிவர்த்தி செய்து உங்கள் ராசிக்கு உரிய நல்ல நாளில் அல்லது ராசிக்கு உரிய நாள் எது என்று தெரியாத நபர்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த மூலிகைகளை முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரம் சொல்லி அதன் பிறகு படையலிட்டு இவற்றை எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த பொருட்களை உலர்ந்த பிறகு ஒரு புதிய மண் சட்டியில் வைத்து 5 விதமான வெவ்வேறு மரங்களின் விறகுகள், பட்டைகள் இவற்றை மட்டுமே கொண்டு நன்றாக எரித்து சாம்பலாக மாற்றிக்கொள்ள வேண்டும். சாம்பலாக மாற்றிய பிறகு இந்த சாம்பலுடன் சிறிதளவு மயான சாம்பல், ஊரினுடைய வடக்கு பகுதி எல்லையிலிருந்து எடுக்கப்பட்ட மண் சிறிதளவு, நத்தை ஓடு சிறிதளவு, நத்தை ஓடு தூக்கியிருப்பா, நாயினுடைய காலடி மண் இவற்றை சேர்த்து ஒன்றாக கலக்க வேண்டும். கலந்த இந்த கலவையை காற்று புகாத அளவிற்கு மண் பானை இருந்தால் அதில் போட்டு வைக்க வேண்டும். அல்லது கண்ணாடி பாட்டிலில் போட்டு வைத்துவிட்டு உங்களுடைய எதிரி யாராக இருக்கின்றாரோ அவருடைய பெயரை அமாவாசை நாட்களில் இரவு 12 மணிக்கு மேல் மொட்டை மாடி அல்லது வெட்டவெளி இது போன்ற இடங்களில் அமர்ந்து கொண்டு ஒரு பெரிய தலைவாழை இலையை வைத்து அதில் நீங்கள் ஏற்கனவே தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய சாம்பலை இலை முழுவதும் பரப்பி வைத்து இலையினுடைய நுனிப்பகுதி வடக்கு பக்கமாக இருக்கும்படி பார்த்து கொண்டு அதில் உங்களுடைய எதிரி யார் திக்கு தெரியாமல் ஓட வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அவருடைய பெயரை தொடர்ந்து 108 முறை எழுத வேண்டும். 108 முறை எழுதிய பிறகு அந்த இலையைச் சுற்றி கற்பூரம் வைத்து அனைத்து கற்பூரத்தையும் ஒரே நேரத்தில் பற்ற வைக்க வேண்டும். இந்த கற்பூரம் இலையில் எரிந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் எதிரியினுடைய பெயரை 11 முறை சற்று உரக்கச் சொல்லி, நீ நான் இருக்கும் எல்லையை விட்டு ஓட வேண்டும், நீ ஓடக்கூடிய திக்கு திசை தெரியாமல் ஓட வேண்டும், இது உடனே நடக்க வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இதை நீங்கள் ஒரு முறை மட்டும் செய்தால் போதும். ஒரு நபருக்கு ஒரு முறை செய்தாலே முழு பலனும் கிடைக்கும். இது மிக அதிக பாதிப்பு ஏற்படுத்தாத இந்த வேலையை செய்யக்கூடிய நபர்களுக்கு எந்த விதமான சாபமும் வராத முறை, எளிய முறை என்பதனால் இதனுடைய முழு விளக்கத்தையும் நமது காணொலியில் நாம் பதிவேற்றம் செய்திருக்கின்றோம். தயவு செய்து இதை பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு எதிரிகளாக இருப்பவர்களுக்கு மட்டுமே செய்யுங்கள். மற்ற நபர்களை பாதிக்கக்கூடிய வகையிலோ அல்லது சோதிக்க வேண்டுமென்றோ இதை செய்து பார்த்து கெடு பலன்களை பெற வேண்டாம் என்று வேண்டிக் கொள்கிறோம். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். எதிரிகளை விரட்ட வேறு விதமான உதவிகள் தேவைப்படக்கூடிய நபர்கள் அல்லது எதிரிகளை விரட்டும், எதிரிகளை வசியம் செய்யும் மை தேவைப்படக்கூடிய நபர்கள், தாயத்து தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான உதவிகளை எம்மிடமிருந்து பெற்றுக்கொள்ளுங்கள். மேலும் பல நல்ல காணொலிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது mooligai vasiya mai சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.